Praise the Lord. மத்தேயு நற்செய்தி அதிகாரம் 7 இறை வார்த்தை 1. பிறர் குற்றவாளிகள் என தீர்ப்பு அளிக்காதீர்கள், அப்பொழுதுதான் நீங்களும் தீர்ப்புக்கு உள்ளாக மாட்டீர்கள். ஆம், பிறர் குற்றவாளிகள் என நாம் ஒவ்வொரு நாளும் பிறரை குற்றப்படுத்தி கொண்டே இருக்கிறோம். அவன் பாவியா இருக்கிறான், அவன் இதை செய்கிறான், அதை செய்கிறான் என்று பிறரை குற்றப்படுத்துகிறோம். ஆனால் நாம் என்ன செய்கிறோம் என்று நாம் பிறரை குற்றப்படுத்துவதே பெரிய பாவம் என்பதை நாம் உணராமல் அந்த பாவத்தை செஞ்சிட்ருக்கோம். ஆண்டவர் சொல்கிறாரு, நீர் பிறரை குற்றவாளின்னு தீர்ப்பளிக்காத, அப்போதான் நீங்களும் தீர்ப்புக்கு உள்ளாக மாட்டீர்கள். உனக்கு தண்டனை கிடைக்கும், கிடைக்காம இருக்கணும்னா நீ என்ன பண்ணணும்? பிறரை குற்றவாளின்னு நீ சொல்லவே கூடாது. நம்ம ஒரு நாளும் என்ன செஞ்சிட்ருக்கோம்? நம்ம ஒரு தவறை செய்கிறோம், அந்த தவறை நம்ம மறைப்பதற்காக பிறர் மேலே பழிய போடுறோம். அவங்க அந்த தவறை செஞ்சுட்டாங்க, அவன் செஞ்சுட்டான், இவன் செஞ்சுட்டான்னு நம்ம குற்றப்படுத்திட்டு இருக்கோம். நான் ஆண்டவர் அதை அருவருக்கிறார். நீ தவறு செஞ்சியா அதை ஒத்துக்கோ, அதுக்கு மன்னிப்பு கேளு. அதை விட்டுட்டு அடுத்தவங்கள்ட்ட அந்த பாவத்தை ஒப்பு கொடுக்காத, அவங்கள நீ குற்றப்படுத்தாத, அதுவே பெரிய பாவம்னு சொல்கிறாரு. அந்த பாவத்தை தான் நம்ம ஒவ்வொரு நாளும் செஞ்சிட்ருக்கோம். நம்ம ஒவ்வொரு நாளும் தீர்ப்புக்கு உள்ளாக்கிட்டே இருக்கோம். சொல்கிறார் பாருங்க, உன் கண்ணில் இருக்க மரக்கட்டையை நீ பார்க்கல, அடுத்தவங்க கண்ணில் இருக்கிற தூசியை நீ எடுக்கிறது முறையா நீ பார்க்கிறியே. அப்போ நம்ம எவ்வளவு பாவம் செஞ்சிட்ருக்கோம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடி பொழுதும் நம்ம பாவத்தில் தான் உழண்டுட்ருக்கோம், பாவம் செய்கிறோம். ஆனால் அது நமக்கு பாவமாக தெரியாது. பிறர் செய்கிற ஒரு சிறு காரியத்தை கூட நம்ம அதை பெருசாக ஊதி ஊதி அவர்களை பாவியாய் நாம் பிறர் மத்தியில் வெளிப்படுத்துகிறோம். அப்படிப்பட்ட எண்ணங்களையெல்லாம் நான் இந்த நாளில் கூட நம்ம விட்டு விலகணும். நம்ம எப்படி இருக்கோம்? நம்ம முதல்ல ஒழுங்காக இருக்கோமா? நம்ம தவறு செய்யாமல் இருக்கிறோமா? நம்ம பாவம் செய்யாமல் பிறரை குற்றப்படுத்தாமல் இருக்கோமா? அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒவ்வொரு நாளும் நம்மளை நாம் சோதித்து அறியணும். அன்று இயேசுவை கூட நம்ம குற்றவாளியாக தான் அவரை தீர்ப்பிட்டோம், குற்றவாளியாக அவரை நிறுத்தினோம். அவர் எவ்வளவு நன்மைகள் செய்து இந்த உலகத்தை மீட்டு நம்ம பாவங்களுக்காக தம்முடைய ரத்தத்தை கொடுக்க வந்த அந்த மகனை நம்ம என்ன செஞ்சோம்? குற்றவாளியாய் அவரை சிறையில் அறையும், அவரை சிலுவையில் அறையின்னு சொல்லி நம்ம கத்தி அவரை காட்டி கொடுத்தோம். அப்போ அவருடைய மனநிலையை நம்ம ஒவ்வொரு நாளும் புரிஞ்சுக்கணும். அதே போல தான் நம்முடைய சக மனிதர்கள், உறவுகள் எல்லாரும் இருக்காங்க. நம்ம அவர்களை நம்ம குற்றப்படுத்தும் போது அவர்களுடைய மனநிலையை புரிஞ்சுக்கணும்.
நம்ம இனிமே பாவம் செய்யக்கூடாது, இனிமே யாரை தீர்ப்பு விடக்கூடாதுன்னு சொல்லி அந்த எண்ணத்தை இந்த நாளில் ஆண்டவரிடத்துல கேட்டு ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, அப்பா உம்மை ஸ்துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோப்பா. காலை முதல் இரவு பொழுதுகளை பாதுகாத்தீர், எதற்காக உமக்கு நன்றி அப்பா. ஜீவனை கொடுத்து உணவு உடை இருப்பிடத்தை கொடுத்து எங்களை ஆசீர்வதித்தீர் அப்பா, நன்றி அப்பா. அவர்களுக்கு நோயிலிருந்தும் எல்லாவிதமான தீமைகளிலிருந்தும் அவர்களுக்கு பாதுகாப்பை கொடுத்து ஆண்டவரே, நாங்கள் யாரையும் தீர்ப்பிடாதபடிக்கு நாங்கள் பார்த்துக்கொள்ள எங்கள் உள்ளத்தை பரிசுத்தப்படுத்த வேண்டுமாய் நோக்கி கெஞ்சி மன்றாடுகிறோம். இந்த எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக மன்றாடுகிறோம். ஆமேன்.